நான் விழுப்புரம் வழுதரெட்டியை சேர்ந்தவன். அனைத்து நுகர்வோர் பொதுமக்கள் சுற்றுச்சூழல் பொதுநல சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கேன். கடந்த 2/9/2022 மதுரைக்கு போயிருந்தேன். மதுரைக்கு சொந்த வேலையாக போயிட்டு திரும்பி வரும் பொழுது வைகை எக்ஸ்பிரஸில் பயணம் பண்ணேன். 2/9/2022 அன்னைக்கு காலையில் 7:10 மணிக்கு வைகை எக்ஸ்பிரஸ் வந்து மதுரையிலேருந்து புறப்பட்டது. அதில் விழுப்புரம் டிக்கெட் எடுத்துட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டேன். கரெக்டாக 9:15க்கெல்லாம் திருச்சி வந்து நின்றுடுச்சு. பசி நேரம். கேன்டீனில் பார்த்தா பிளாட்ஃபாரத்தில் வந்து கேன்டீன் உரிமையாளர் வந்து இட்லி விற்றாங்க. அவங்கள கூப்பிட்டு 2 பொட்டலம் இட்லி கொடுப்பான்னு சொல்லி கேட்டேன். 2 பொட்டலத்தை கொடுத்தாங்க. 2 வடை கொடுப்பான்னு கேட்டேன். 2 வடையும் கொடுத்தாங்க. எவ்வளோப்பான்னு கேட்டேன், 80 ரூபான்னு சொன்னாங்க. 100 ரூபா கொடுத்தா 20 ரூபா திருப்பி கொடுத்துட்டாங்க. பொட்டலத்தை வாங்கி பிரித்து பார்க்கலான்னு மேலே பார்க்கும்போது MRP விலைன்னு போட்டு 26 ரூபான்னு தான் எழுதியிருக்கு. மேலே வந்து வசந்தம் கேட்டரிங்னு எழுதியிருக்கு. இட்லியினுடைய எடை போட்டிருக்கு. சட்னி சாம்பார் என்ன எல்லாம் என்ன எடை அளவு அதில் போடல. நான் திருப்பி பிரித்து பார்த்துட்டு அந்த ஆளை கூப்பிட்டு, என்னப்பா 26 ரூபா போட்டிருக்கு, நீ 30 ரூபான்னு 2 பொட்டலத்தையும் என்கிட்ட 8 ரூபா வாங்கிட்ட, நீ அந்த 8 ரூபா எனக்கு திருப்பி கொடுப்பா அப்படின்னு கேட்டேன். ரயில்வே பிளாட்ஃபார்மில் கொடுக்க முடியாதுன்ட்டாரு. ரசீதாவது கொடுப்பான்னே, அதுவும் கொடுக்க முடியாதுன்ட்டாரு. ரயில் மூவ் ஆயிடுச்சு. நேராக விழுப்புரம் 11:30 மணிக்கெல்லாம் வைகை எக்ஸ்பிரஸ் வந்து நின்றுடுச்சு. இறங்குனேன். எஸ்எம்கிட்ட போனேன். டியூட்டியில் இருந்தார். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து, இந்த மாதிரி ரயிலில் பயணம் பண்ணேன், என்கிட்ட 8 ரூபா அதிகமாக வாங்கிட்டாங்க, அந்த 8 ரூபாயை திருப்பி வாங்கி கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட புகாராக எழுதி கொடுத்துட்டு, பக்கத்தில் பாதுகாப்பு படை RPF போலீஸ்காரங்க இருந்தாங்க, அவங்கள்ட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டேன். எந்த நடவடிக்கையும் இல்லை. மறுநாள் நான் DRMM divisional railway மேனேஜருக்கு புகார் போட்டேன். இந்த மாதிரி உங்கள் ரயிலில் பயணம் பண்ணேன், என்கிட்ட 8 ரூபா திருச்சியில் அதிகமாக வாங்கிட்டாங்க, அவங்க யாருன்னு பார்த்து கூப்பிட்டு கேட்டு வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, ரயிலில் உங்களை பயணம் தான் பண்ண சொன்ன தவிர உங்களை இட்லி யார் வாங்கி சாப்பிட சொன்னது, ரயில் ஓடலன்னா சொல்லுங்க, ஷட்டர் ஓடலன்னா சொல்லுங்க, பாத்ரூம் சுத்தமாக இல்லைன்னா சொல்லுங்க, இதுதான் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும், இட்லிக்கு காசு வாங்கினா நாங்கள் பொறுப்பு இல்லைன்ட்டாரு. மறுபடியும் ஒரு தபால் போட்டேன் அவருக்கு, உங்கள் ரயிலில் தான் சார் நான் பயணம் பண்ணேன், உங்கள் ரயிலில் தான் கொண்டாந்து இட்லி விற்றாங்க, அதனால் நீங்கள் தான் பொறுப்புன்னு தபால் போட்டேன். அதுக்கப்புறம் அவர் பதில் தபால் ஒன்று போடுறாரு. ஆமாம் தம்பி, நீங்கள் உங்களோட தபாலை நாங்கள் விசாரித்தோம், உண்மை இருந்தது, நீங்கள் ஒரு குட் டிராவலர், நல்ல பயனாளி, எங்களுக்கு சின்ன தவறு நடந்ததை எடுத்து சொன்னீங்க அப்படின்னு ஒரு பாராட்டு தெரிவிச்சுட்டு நான் அவனுக்கு வந்து 1000 ரூபா ஃபைன் போட்டேன், உங்களுக்கு 8 ரூபா கொடுக்க சொல்லிக்கிறேன் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டாரு. வாயால் சொன்னாரே தவிர நான் சொன்ன புகாருக்கு ரயில்வே 1000 வாங்கிக்கிச்சு, வசந்தம் கேட்டரிங் 8 ரூபா வாங்கிட்டாங்க, எனக்கு காசே கொடுக்கல. இது சம்பந்தமாக தான் விழுப்புரம் ரயில்வே விழுப்புரத்தில் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார் மூலமாக வழக்கு தாக்கல் பண்ணேன். ரயில்வே சார்பாக முரளின்றவரும் வசந்தம் கேட்டரிங் சார்பாக சுரேஷ் பாபு என்பவர் ஆஜரானாங்க. நீதிபதி வந்து சதீஷ்குமார், உறுப்பினர் வந்து மீரா மொய்தீன் அமலா விசாரிச்சாங்க. என்னுடைய புகார்ல உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு மன உளைச்சலுக்காக வேண்டிய 20,000 அபராதமும் வழக்கு செலவுக்காக 10,000மும் எனக்கு கொடுக்க வேண்டிய 8 ரூபாயும் வசந்தம் கேட்டரிங் சர்வீஸ் கொடுத்துடணும்னு சொல்லி தீர்ப்பு எழுதியிருக்காங்க. தீர்ப்பு சொல்லிட்டு இந்த அமௌண்ட் அனைத்தையும் 45 நாட்களுக்கு கொடுக்காட்டி போனா 9% வட்டி போட்டு அவருக்கு பணத்தை கொடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க.
ஓகே.